இந்த செயற்கை மல்லிகை பூவின் உருவாக்கத்தின் பின்னணி மற்றும் அதன் தனிச்சிறப்புகளை இந்த வீடியோவில் விளக்குவது மிகவும் முக்கியம். பலருக்கும் இப்பூ எதற்காக விலையுயர்ந்தது என்பதை அறிய வேண்டும். உண்மையில் ஒவ்வொரு அழகான மற்றும் இயல்பான தோற்றம் கொண்ட வேலைகளுக்கும் ஒரு விலை இருக்கும். முதலில் இப்பூ ஒவ்வொன்றும் கைகூடாக தனித்தனியாக வடிவமைக்கப்படுகிறது. ஃபோம் மற்றும் காகிதம் சேர்த்து மிகுந்த நேர்த்தியுடன் உருவாக்கப்படும் இப்பூ இயல்பான தோற்றத்தை கொண்டிருக்கும். ஒவ்வொரு பூவும் தனியாக உலர்த்தப்பட வேண்டும். பின் பச்சை நிறத்திலான கொம்பு கிரீன் ஸ்டெம் பொருத்தப்படுகிறது. இதற்கு பின்னர் மீண்டும் உலர்த்துவதால் ஒவ்வொரு பூவை உருவாக்க மிகுந்த நேரமும் உழைப்பும் தேவைப்படுகிறது. மேலும் இப்பூக்கள் இந்தியாவிற்கு இறக்குமதி செய்யப்படுவதால் இறக்குமதி வரி செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. இது கூடுதல் செலவை ஏற்படுத்துகிறது. ஆனால் ஒரு முக்கியமான உண்மை என்னவென்றால், ஒவ்வொரு அழகான மற்றும் நிஜமான தோற்றம் கொண்ட வேலைகளும் விலையுடன் வரும். உங்களுக்கு தரமான பொருட்களை வழங்கவே இந்த சிரமமும் செலவுகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. இதனை நீங்கள் நீண்ட காலத்திற்கு பயன்படுத்தும் போது அதன் தரத்தையும் அழகையும் அனுபவிப்பீர்கள். எல்லாவற்றுக்குமே மேலாக நீங்கள் செலுத்தும் பணம் மிகச்சிறந்த தரத்திற்கு, இயல்பான தோற்றத்திற்கு மற்றும் நீண்டகால மகிழ்ச்சிக்காக செலுத்தப்படுகின்றது. இதனால் இந்த மல்லிகை பூவின் விலை அதன் தரத்திற்கும் நீடித்த தன்மைக்கும் நேர்த்தியான வேலைப்பாட்டிற்கும் அத்தாட்சியாகும்.